20 ஆண்டுக்கு பிறகு ஆர்சிபி ஒரு அதிசயத்தை பண்ணி விட்டுருக்காங்க சிஎஸ்கே சொந்த மண்ணில். ஓகேவா? சிஎஸ்கே வந்துட்டு ஒரு மோசமான தோல்விங்க. அண்ட் IPL 8வது மேட்ச் என்றே சொல்லலாம். சிஎஸ்கே அண்ட் ஆர்சிபி மோதுனாங்க. எதிரே பார்க்கலங்க, ஈஸியாக நச்சு விட்டாங்க என்றே சொல்லலாம். இந்த சூழலில் வந்துட்டு கொந்தளிச்சிருக்கார் ருத்ராஜ். தோல்விக்கு பிறகு அவர் சில பாயிண்ட்டுகளை பதிவு பண்ணியிருக்காருங்க. முழுக்க முழுக்க அவர் தான் காரணம், அதை அவரே சொல்லியிருக்காரு. என்னோட முடிவுக்கு நானே என்னைய செருப்பால் அடித்தாலும் தகாதுன்னு பேசியிருக்காருங்க. உண்மையிலேயே ஒரு கேப்டனாக மிகப்பெரிய லெவலில் கொலாப்ஸ் பண்ணிவிட்டேன் என்றும் ruturaj gaikwad வந்துட்டு மொத்த தோல்வி பொறுப்பை வந்துட்டு ஏற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. முழுக்க முழுக்க அவர் தாங்க காரணம். ஏன்னா அந்த திருப்பாதி பையன் எதுக்கு வந்தா நம்ம போன மேட்ச் ரிவ்யூவிலேயே சொல்லியிருந்தாங்க, நீங்கள் யாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணல. இவன் கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டு இருக்கான். ராக்கோட தம்பிங்க இந்த ரஸ்லிங் பார்த்தீங்கன்னா ராக் ஆடிக்கிட்டே சண்டை போடுவார். அவனுக்கு இவர் பிறந்திருப்பார் போல திருப்பாத்தி. சும்மா ஆடிக்கிட்டே இருக்காங்க, ஒரு லட்சணம் மயிரும் இல்லை, வாயில கெட்ட வார்த்தை தான் வருது, பீஃப் வார்த்தை. இவனெல்லாம் எதுக்கு நேத்திகரனுக்கு உள்ளே எடுத்து போட்டாங்கன்னு சுத்தமாக புரியலைங்க. அதே மாதிரி அந்த பக்கோடா இருக்கான் பாருங்க, அவெல்லாம் அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆகி ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்து இருக்குங்க. அவனை உள்ளே எடுத்து போட்டு அவன் சண்டாள பாவி பட்டிதார் கேச்ச விடுறான், திருப்பாத்தி விடுறான். இவங்க ரெண்டு பேரும் தான் மிகப்பெரிய வீடை போல சென்னை டீமுக்கு. டெஃபினட்டாக இவங்க ரெண்டு பேர் இருக்கிறவரை நம்ம இனி வந்துட்டு வின் பண்ணுறது மிகப்பெரிய கடினங்க. இவங்களை சூடத்தை சுற்றி எரிச்சு விட்டால் தான் டெஃபினட்டாக வந்துட்டு சிஎஸ்கே இனி வரும் போட்டிகளில் வின் பண்ணலாம். அடுத்து ஒரு சோதா நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு ஆர்ஆர். அது ஆர்ஆரோ தாலாலோ தாலாலோ தாலேலோ அந்த ஒரு டீமோட வர்ற சண்டே மோதிரம் அது நமக்கு ஈஸின்னு வைங்களேன். அவங்க எல்லாருமே பின்ன தான் அந்த டீமில், அதனால ஈஸியாக தட்டி விட்டு போடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் கிங் கோலி வேற மாதிரிங்க, ஆர்சிபி அப்போ வேற மாதிரிங்க, கடப்பார டீமுங்க, ஒவ்வொருத்தவங்களும் வேற மாதிரி வராங்க. Virat Kohli, Phil Salt and Krunal Pandya, Tim David, Jitesh Sharma எல்லாருமே பவர் ஹிட்டர், வேற லெவலு. அண்டு கடைசி ஓவரு அந்த புவனேஸ்வர் குமார் நிப்பாட்டி tim David டம்மு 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 டம்முன்னு அடிச்சார் பார்த்தீங்களா. 22 ரன் சாம்கரன் ஓவரில் பிரிச்சு அள்ளிட்டார். இத்தனைக்கும் 153 விக்கெட் எடுத்து கொடுத்தும் அண்டு 11 2 விக்கெட் எடுத்து கொடுத்தும் ஸ்கோர் வந்துட்டு 200 தொற்றுச்சுன்னா அப்போ என்ன அடி அடிச்சிருப்பாங்க இந்த பட்டிதார்லாம் மனுஷனாங்கவன் அடிக்கிறான் பாருங்க, டம்மு டும்மு டும்மு டம்மு டம்மு டும்மு டும்மு டம்முன்னு ஒரு 3 கேஜி கொடுத்தா இந்த சண்டால பாவி பயில வந்துட்டு ஒன்றுமே தெரியலைங்க. இவங்கெல்லாம் கிரிக்கெட்டை மறந்துட்டாங்க. இந்த திருப்பாத்தி காலம் போன காலத்தில் இவங்களை உள்ளே கொண்டு வந்து நம்ம தாலியாக இருக்கிறாங்க என்று சொல்லலாம். சிஎஸ்கே அந்த ரெண்டு கழுசலையில வந்துட்டு வெளியே அனுப்புனுங்க. அதை தான் ruturaj gaikwad சொல்லியிருக்காரு. நான் செவனேன்னு தொடக்க வீரராக இறங்கியிருக்கணும், ஆனால் வந்துட்டு திருப்பாத்திக்கு ஒரு புது வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினச்சேன், அது புட்டுக்கிறோம்னு எனக்கே தெரியாது. மிகப்பெரிய டிசப்பாயிண்டட். அதே மாதிரி கூட விளையாடுறது சுத்தமாக பிடிக்கல. இந்த இரண்டு தவிர நான் பண்ணிட்டேன். பிளேயிங் லெவலில் இவங்க ரெண்டு பேரும் அடுத்த மேட்ச் இருக்க மாட்டாங்க. இதனால தான் மிகப்பெரிய தோல்விக்கு காரணம் என்று வெளிப்படையாக பேசினது மட்டுமல்லாமல் ஆர்சிபி வீரர்கள் சென்னை கண்டிஷனை புரிஞ்சு வேற லெவலில் ப்ளே பண்ணாங்க, செம்ம எபிலிட்டியில் விளையாண்டாங்க.
பட் அவங்கள மாதிரி விளையாண்டுருக்கணும். டக்கு டக்குன்னு பவர் பிளேலேயே 3 விக்கெட் போனதுனால அந்த 3 விக்கெட் யாரால, நான் தவறான டிசிஷன் எடுத்ததுனால தான். என்னை செருப்பால் அடித்தாலும் பத்தாது, இனிமே இந்த மாதிரி ஒரு தவறான முடிவை எடுக்க மாட்டேன் என்றும் தோல்விக்கு முழுக்க முழுக்க அந்த 2 பைக்கியே தான் காரணம் என்று வெளிப்படையாக ruturaj gaikwad ஆவேசமாக கொந்தளிச்சு பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. And king Kohli, Tim David and same time Patidar, RCB ஒரு வேற லெவல் கடப்பார டீமுங்க. இந்த வருடம் ipl trophy அவங்க வின் பண்ண மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஆர்சிபி ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியாக இருங்க. ஒரு செம்ம ஸ்குவாட் நீங்கள் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த வருடம் மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது ஆர்சிபியில் வேற லெவல் மேட்ச் வின்னர் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சிஎஸ்கே சுதாரிக்கலைன்னு வைங்களேன், நம்மளை வந்துட்டு சுல்லா ரேஞ்சுக்கு ஆக்கிவிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்ட் ஆர்சிபி பிளே ஆஃப்ல ஏறத்தாழ குவாலிஃபைடாக அவங்க தான் முதல் ஸ்லாட்டில் இருக்காங்க. சிஎஸ்கே வந்துட்டு ஏறத்தாழ 6வது ஸ்லாட் போயிட்டாங்கன்னு வைங்களேன், ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க. வர்ற சண்டே வந்துட்டு அதனால தான் பாயிண்ட் டேபிள் போட்டிருந்தேன் தமிழ்நாட்டில் சிஎஸ்கே தான் முதலிடம். ஏன்னா ஒரு உப்புக்கு சப்போட மோதிரம் ஆர்ஆரோட, ஓகேவா? அவங்களே எப்படி விளையாடுறதுன்னு தெரியாமல் திசை மாதிரி தெரியுறாங்க. அவங்கள திருப்பு திருப்புன்னு திருப்பிட்டு சிஎஸ்கே மீண்டும் அந்த பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே சக்கு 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 சக்குன்னு உள்ளே வந்து விடலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சென்னை டீம் இவ்வளோ மைனஸ் இருக்குங்க, ஏகப்பட்ட ஓட்டம் இருக்குது. அதை சரி பண்ணி இந்த வருடம் ipl ட்ராஃபியை வின் பண்ண முடியுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.